புகையிலப்பட்டி ஜான் பீட்டர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் சிவப்பட்டி கண்ணன் மாடு லிங்கா. புரிஞ்சு பாரு. அழகு அழகு ஒரு சைக்கிள். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள் ஒன்று, ரொக்க பெருசு ஒண்ணு. சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணை மாடு தொறுக்கி விடுதுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடு ஐநூறு நூறு அப்துல்லா மாடுப்பா. தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை திரு தருமபுரி மாவட்ட தலைவர் ஐநூறு நூறு அப்துல்லா மாடு அமரன். ஐநூறு நூறு அப்துல்லா மாடு அமரன் பா. ஐநூறு நூறு அப்துல்லா மாடு அமரன். அழகு அழகா அருமையான காலை, சூப்பர் காலங்க, சூப்பர் காலை பிடிச்சு பாரு. ஒரு சைக்கிள் ஆத்தரேத அழகு அழகா சூப்பர் காலங்க, அருமையான காலை, அழகு அழகா அருமையான காலை. மாடு வெட்டி பெற்றது இடையில பிடிக்கக்கூடாது. மாடு வெட்டி பெற்றது ஒரு சைக்கிள் தான். அங்கேயும் பிடிக்க போடுது. மாடு சூப்பர் மாடு. அண்ணா பேர் சொன்ன வெட்டி விடுங்க. மாடு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச புரிஞ்சு பாரு. ஒரு ஆளு மட்டும் மத்தாள் தொந்தரவு பண்ணாத. அழகு சூப்பர் மாடு ஆள வந்தான் வெற்றி பெற்றிருப்பான். பி ஆர் சுரேஷ் மாடு பொன்மன சோழன் குரூப்ஸ் கருப்பு மாடு ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சு பாரு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சீரர்களின் நம்பிக்கை நாயகன் அன்பு மாடுப்பா. அன்பு மாடு. மாட்டுக்காரே ஒரு கிடமாடு கண்டுபிடி சாட்டாரு. தம்பி கிடமாடு கண்டுபிடி ஓரமா புடி புடிச்சா மாட்டுக்காரர் கொடுத்துடணும் வீரத்தை. கிடமாடு சண்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடை பிடிச்சாலும் இப்படி அவுத்து விட்டுருவீங்களா தம்பி? கொடுத்துருவீங்களா? ஆனா அவுத்து விரட்டுருவீங்க. ரொம்ப பிரதேசமா இருப்பான்.
போலீஸ் உள்ள போயிரு, மாடு வருது.
ஒருத்தர் ஒருத்தர் ஒரு cycle. Doctor doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். மூணு பேர் தான் அட்டன் பண்ண, அதுக்கு மேல அட்டன் பண்ணக்கூடாது. இதான் லாஸ்ட் அட்டம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது, இனிமேல் யாரும் பிடிக்கக்கூடாது.
மாடு சூப்பர் மாடு.
வாடிப்பட்டி பெயிண்ட் கடை பிரகாஷ் சர்பத்த மாடு கச்சக்கட்டி கருப்பு கோயில் கார்த்தி மாடுப்பா. கச்சக்கட்டி கருப்பு கோயில் கார்த்தி மாடு. புத்தங்குடி மதுரை ஆரிய ராமமூர்த்தி மாடு ஐயா காலப்பா. புத்தங்குடி மதுரை ஆரிய ராமமூர்த்தி ஐயா காலம்.
ஐயோ அப்பா தம்பி என்னடாச்சு? ஒருத்தர் ஒருத்தர் மொட்டை விட்டுனே நீனு. மாடு வந்து முன்னாடி வந்துட்டு தம்பி, மாட்டுக்கு பறிச்சு விட்டுரு. நான் பொன்னமராவதி அம்மன் குறிச்சி வீரகுணம் மாடு நல்ல மாடு ருத்ரன். பத்தாயிரம் பா, பத்தாயிரம் பத்தாயிரம் ஒருத்தர் மட்டும். அம்மன் குறிச்சி வீர மாடு நல்ல மாடு ருத்ரன். ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமங்கலம் ரஜினி காராள மாடு. வர்ற மாடு குளமங்கலம் ரஜினி காராள மாடு. மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆவியூர் ராயர் சண்டீர் மாடு கருப்பு. ஆவியூர் ராயர் சண்டீர் மாடு கருப்பு. புரிஞ்சு பாரு. ஆவியூர் ராயர் சண்டீர் மாடு கருப்பு. ஒருத்தர் மட்டும் முழிக்கிறானே சதீஷ், புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும். ஆவியூர் சதீஷ் சார்பாக ஆவியூர் ஆவியூர் சண்டீர் மாடு கருப்புப்பா. ஒருத்தர் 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 மட்டும். ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை, அழகு நல்ல ஒரே சுத்துல பறக்க விடுது.
மாடு உள்ள வந்துச்சா?
சூப்பர் காலை, அழகு நல்ல சூப்பர் காலை.
மாட்டு இற இற வச்சாச்சா அவங்களுக்கு மாட்டுக்கு? சரி சரி, அவங்க கூட யார் இருக்கா?
உள்ளே நின்னா மாட்டுக்கு, வெளியில போன மாட்டுக்கு, உள்ளே நின்னா உனக்கு தம்பி. விட்டுற விட்டுற நல்லா பிடிக்கணும், விட்டு விட்டு பிடிக்க கூடாது.
இருக்கா?
கடைசி நேரம் அவுத்துறாதீங்க, அவுத்துறாதீங்க. உள்ளே மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
போட்டாங்களா?
ஐ மாடு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
போயிட்டானா?
அண்ணா அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க. அவர் கூப்பிடுங்க. அண்ணா ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க.
சரி, மாடு பார்த்து கால் பண்ணு.
வர்ற மாடு ஐயம்பாளையம் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆனந்த மாடுப்பா. குழந்தை முத்துமாரியம்மன் மாடு. ஆதி சிவன், ஆதி சிவன் பா, ஆதி சிவன். முன்னாடி மங்கலம் கூலி என்ற சூரிய பிரதேச மாடு முனியாண்டி மாடுப்பா. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வெல்த் பன்னீர் ராஜா சார்பாத மாடு. அரியலூர் மாவட்டம் கீழ மைக்கேல்பட்டி பாபுஜி மாடு. அரியலூர் மாவட்டம் கீழ மைக்கேல்பட்டி பாபுஜி மாடுப்பா. அரியலூர் மாவட்டத்து மாடு இருக்குது, புரிஞ்சு பாரு. அரியலூர் மாவட்டம் கீழ மைக்கேல்பட்டி பாபுஜி மாடுப்பா. கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காத. ஒருத்தர் மட்டும் பிடி, வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிடி. நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாது. காலை பின்னாத, காலை மேல தூக்கிக்க. வீரர் சூப்பர், காலை சூப்பர், விட்டுறாத தம்பி. நல்ல வீரர், நல்ல காலை. நான் ஒரே ஒரு பிடி மட்டும். மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அக்கறை மாரியம்மன் கோவில் பூசாரி பூக்கடை நவீன் மாடு சிங்கப்பா. பூக்கடை நவீன் மாடு. ஒருத்தர் மட்டும். பூக்கடை நவீன் மாடு.
விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி, நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறா விட்டுறா, சூப்பர் காலைங்க, அருமையான மாடுங்க. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கிருஷ்ண கோபால் சர்பந்த மாடு, வடமாடு புகழ் கிருஷ்ண கோபால் சர்பந்த மாடு. என்னங்க அதுவே கேட்ட ஓபன் பண்ணுது. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் we kabaddi நடுவர் எம் ஆர் பிரபு மாடு. தென்னதிரன்பட்டி வீரசிங்க நாடு மாநில கபடி நடுவர் எம் ஆர் பிரபு மாடு. இந்த வெயிலுக்கு ஒரு மனசாட்சியே இல்லையா? கபடி நடுவர் எம் ஆர் பிரபு மாடு.
அண்ணே
வெயில் அடிக்கலாம், இவ்வளவு வெயில் அடிக்க கூடாதுங்க.
அண்ணே வெயிலானே இருக்கேன்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த நெறி சக்திவேல் மாடு. ஒருத்தர் மட்டும். அந்த நெறி சக்திவேல் மாடுதான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு டிஎஸ்பி சார் ஆனந்த் சார் சார் அந்த மாடு ஆரஞ்சு குட்டப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் கருணாநிதி அண்ணா தெரி மாடு ராமம். எப்ப டிஎஸ்பி சார் சார் அந்த மாடு இந்த மாட்டோட ஓனர் யாருப்பா? அழகை அழகை மாவீரன் எஸ் கே சதீஷ் மாடு. அழகை எஸ் கே சதீஷ் மாடுப்பா. அழகு அழகு சூப்பர் காலை. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தங்கம் நந்தா சார்பாக அதிபதி. தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தங்கா நந்தா சார்பாக அதிபதி. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றதுப்பா. காலை வெற்றி பெற்றது. பேசிட்டீங்க. ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாதீங்க. புகையிலப்படி ஜான் பீட்டர் மாடு வெற்றி பெற்றது. சீரியஸ் இருக்கா கொஞ்சம் போங்க. மீன் சுருட்டி சுரேசனோட உறவினர்கள் தயவு செய்து போங்க பிரதர். சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு ராமலிங்க சுவாமி கோயில் மாடு ராமா. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ராமலிங்க சுவாமி கோயில் மாடு வெற்றி பெற்றது. என்ன பரிசுல?
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவீரன் ஜி ஆர் கார்த்திக் நினைவாக மேட்டு நீரேந்தன் எக்ஸ் திரைத்துறை ரகுபதி ராஜா மாடுப்பான். எக்ஸ் திரைத்துறை ரகுபதி ராஜா மாடு.
தம்பி கிளம்புங்க போங்க.
ஸ்கூல் பாக்குறேன், பாத்துருக்காங்களாப்பா.
என்ன தம்பி தம்பி சொன்னா கேட்க மாட்டீங்களா?
மீன் சுருட்டி சுரேஷ் என்ன ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ஹாஸ்பிட்டல் ரொம்ப சீரியஸா இருக்காரு. கொஞ்சம் உறவினர்கள் கொஞ்சம் போங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு.
கிளம்புங்க. இறங்குங்க போல.
சும்மா வேணாம்.
ஜி ஆர் பேரை நாமக்கல் மாவட்ட செயலாளர் கதிர் மாடுப்பான். நாமக்கல் மாவட்ட செயலாளர் கதிர் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். ஒட்டுறா ஒட்டுறா நல்ல மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது தான். சைக்கிள் தூக்கணும் என்ன பாப்பா சார், சைக்கிள் தம்பி வந்து கொடுத்துட்டு மாத்திக்க தம்பி. மாடு வெற்றி பெற்று போற மாடுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்பு அவர்கள் சார்பாக மானகிரி செல்வேந்திரன் மாடு ஆத்மா அறக்கட்டையில நம்பு சார்பாக தம்பு மாடுப்பான். ஆத்மா அறக்கட்டையில நம்பன சார்பாக மாடு, நம்புரா சார்பாக மாடு வெற்றி பெற்றது. ஒரு
டேய் கார்த்திக் பாண்டியா, கார்த்திக் ராஜாவா?
ஒருத்தர் மட்டும் தொட்டு மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, மத்தால் மத்தால் விட்டுறாதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா. ஓலையூர் மூக்கன் மலர் சார்பாக மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். தம்பி தம்பி இழு தம்பி தம்பி சுண்டு இழுடா இழுடா. ஓலையூர் மூக்கன் மலர் சார்பாக அந்த மாடு திருச்சி நடராஜபுரம் நாகதேவன் மாடு வேலன். திருச்சி நடராஜபுரம் நாகதேவன் மாடு Velan. Doctor G R Karthik வழங்கும் ரொக்க பரிசு கொடுத்துட்டு இருக்கணும். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்றது ஒரு நாகதேவன் மாடு வேலன் மாடு. மதுரை மாவட்டம் பனையூர் கொட்டக்குடி கல்லாணை அருவக மாடுப்பான். கொட்டக்குடி கல்லாணை அருவக மாடு ஒருத்தர் மட்டும்.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஸ்டேஷன் கூட்டு போவான
வாடிப்பட்டி நல்லது மிகுந்த நம்பர் வாடிப்பட்டி நல்லது மிகுந்த
உன்னைய வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் நானு. அவனை ஸ்டேஷன் கூட்டு போவேன். எஸ்ஐங்க எஸ்ஐங்க போ சந்திரன் போங்க.
வாடிப்பட்டி நல்லது மிகுந்த ஒருத்தர் மட்டும்
கூட கூட்டு போ, ஸ்டேஷன் கூட்டு போவான.
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு ஒன்று எக்ஸ்ட்ராப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒன்று, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. அண்ணா ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. கார்த்திக் சார்பாக ரொக்க பரிசு ஒன்று, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக ரொக்க பரிசு ஒன்று. வர்ற மாடு மதுரை மாவட்ட டேஞ்சர் போஸ்ட் நினைவாக கே புதூர் யாசர் அபி நண்பர்கள் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு ஒன்று டாக்டர் ஜி ஆனந்த் எஸ் எம் சீனிவேல் எம்எல்ஏ மாடு வீரா. திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ஆனந்த் எஸ் எம் சீனிவேல் மாடு வீராப்பா. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி வழங்கும் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு. அழகு நல்லதா வீரா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. சூப்பர் மாடுங்க. வர்ற மாடு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சீனிவேல் எம்எல்ஏ மாடு வீரா. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. காலை வெற்றி பெற்றிருப்பான். ராஜாமணி சித்திர நினைவாக வீர தமிழச்சி தருமபுரி ராஜா சித்திர நினைவாக வீர தமிழச்சி தருமபுரி மாவட்டம் அண்ணன் தம்பி உறவு அட்டுவீரம். ஒரு சைகர் மாவீரன் வி எம் சேகர் மாடு வெற்றி. மண்டையூர் மாவீரன் வி எம் சேகர் மாடு வெற்றி. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு சைக்கிள் ஒண்ணு. ஜி உதய பிறகு ஊத்துக்குழி விஜி மாடுப்பான். குருவித்துறை பவி சர்பாகிற மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Doctor G R வாடி வாசல் பின்னாடி மாடு இல்ல, கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க. வாடி வாசல் பின்னாடி மாடு இல்ல. கரிசல்குளம் வடமாடு புகழ் தீபக் சர்வா G K builder G K Dinesh மாடு ஈட்டிப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். கொஞ்சம் வேகமா வேகமா வெட்டி விடுங்கப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா போறான். சென்னை வெள்ளையன் குரூப்ஸ் கௌரவ தலைவர் போலீஸ் ரமேஷ் மாடு தோட்டா காலை மாட்டை பிடிக்கும் வீரர்கள் சண்டை கிடா ஒன்று அவரே கூட கொடுக்குறாரு. புரிஞ்சுப்பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் மாடு கையில் மாடு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு.
யாருன்னு பாத்துக்கங்க. அந்த பையனை தான் என்னன்னு கேட்டு கொடுத்துங்க. அந்த ரெட் கலர் சட்டை. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு. கருமாத்தூர் ஊசி மாடு செவலப்பா. கருமாத்தூர் ஊசி மாடு செவலப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி. மதுரை தமிழ்நாடு Jallikattu இளைஞர் மேலூர் கருங்கலக்குடி லோகேஷ் சின்னைய மாடு அழகநாச்சிக்கார விருமாண்டி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மணி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு ஒரு லட்சம் பா, ஒரு லட்சம் புரிஞ்சு பாரு. ஒரு சைக்கிள் ஒரு லட்சம் தொட்டு பாரு. எம்ஆர் சின்ன புகழ் கேப்பூர் சரவண மாடு. எம்ஆர் சின்ன புகழ்பா. கேப்பூர் சரவண மாடு எம்ஆர் சின்ன புகழ் ஒரு லட்சம். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு சைக்கிள் புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அழகு அழகு தொட்டு பாரு. அழகை முனி கேப்பூர் சரவண மாடு அழகை முனி. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ஒரு சைக்கிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிரசர் பந்த மாடுப்பான். பிபி வினோத் பிரசர் பந்த மாடு கேடி எப்புப்பான். விட்றா விட்றா நல்லா புரி. நல்ல காலை நல்ல வீரர் விட்றா விட்றா நல்லா புரி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். இலக்கோட்டை செயலாளர் ஏ பி ரகுபதி மாடுப்பான். ஏ பி ரகுபதி மாடு ஒரு dressing table. Doctor G R Karthik ரொக்க பரிசு ஒன்று, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்நாடு Jallikattu இளைஞர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சிறப்பாக கருங்குளம் எட்வின் மாடு ஏ அடைக்கல் இந்த வகை ஜெட்டு. ஏ அடைக்கல் இந்த வகை ஜெட்டுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அந்த வீரம் ஐயாச்சி மாடு. போத்திராஜா Jallikattu பிரிவு அவனியாபுரம் ஐயாச்சி மாடு. ஒருத்தர் மட்டும், மத்த தொந்தரவு பண்ணாத. மாடு வெற்றி பெற்று ஜி ஆர் கார்த்திக் டாக்டர் உலகம் ஒரு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் மாடு. வி எம் பிரதர்ஸ் குட்டி சிறப்பாத மாடு. திருச்சி நற்கடல் ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் வேல்முருகன் மாடு மீனாட்சி. திருச்சி நற்கடல் ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் வேல்முருகன் மாடு மீனாட்சி. மண்டையூர் வி எம் பிரதர்ஸ் குட்டி பிரதர்ஸ் சிறப்பாத மாடு. திருச்சி ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் மீனாட்சி. மாடு நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர். குத்து தூக்கி போட்டு நல்ல காலை நல்ல வீரர் நல்லா பிடிக்கணும். விட்டுற கூட நல்லா பிடிக்கணும், ஒட்டி பிடிக்கணும், ஒட்டி பிடிக்கணும், விட்டுற கூட தூக்கி பிடிச்சிட்டு பாத்துக்க. அருமையான வீரர் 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 வெற்றி பெற்ற. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு தம்பி. தர்மலிங்கம் மேற்கொண்டார் மாடுப்பான். ஜி ஆர் கார்த்தி நினைவாக சேந்தமங்கலம் முரளி குருஸ். சேந்தமங்கலம் முரளி குருஸ் துவாக்குடி தர்மலிங்கம் மேற்கொண்டார் மாடுப்பான். துவாக்குடி தர்மலிங்கம் மேற்கொண்டார் மாடு. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சின்னப்பட்டி கார்த்திக் மாடு, சின்னப்பட்டி கார்த்திக் சேர்மன் மாடு முத்து. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. வர்ற மாட்டுக்கு வர்ற மாடு சின்னப்பட்டி துணை சேர்மன் கார்த்திக் ராஜா மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு எக்ஸ்ட்ரா. கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு அழகர் இருப்பான். கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு அழகர். சேலம் மாவட்டம் பிபிஎம் வினோத் பிரதேஷ் மாடு. பிபிஎம் வினோத் பிரதேஷ் மாடு தங்கம் பாய்ஸ் மாடு அழகர் இருப்பான். டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சிறப்பாக பி ஆர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பார். சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சிறப்பாக பி ஆர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. ஏய் தம்பி எல்லாரும் போகுது வெளியில. சிங்காரவேலன் சார்பா ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆலங்குடி நிம்மக்குடி ராமமூர்த்தி பெத்தாச்சி மாடு ஏசிஜி வேல் சார்பாக மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு. ஜி ஆர் கார்த்தி சித்தப்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அழகு நல்ல சூப்பர் மாடு ஆலங்குடி ராமமூர்த்தி பெத்தாச்சி மாடு ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் ஜி ஆர் வழங்கும் ரொக்க பரிசு. G R doctor G R Karthik வழங்கும். மதுரை மாவட்டம் Sithalangudi pink colour pink colour தலைவர் வசந்த் ராமநாதன் மாடுப்பான். மதுரை மாவட்டம் சித்தாலங்குடி எம் கே தினேஷ் நினைவாக தமிழ்நாடு Jallikattu இளைஞர் மாவட்ட தலைவர் தலைவர் வசந்த் ராமநாதன் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அரியலூர் சோழன் அறிவு சார்பாக மாடு திருச்சி அதவை நொட்டச்சிக்காடு ஏஆர்வி ராஜேந்திரன் மாடு Pandi. Doctor G R Karthik சார்பாக ரொக்க பரிசு ஒண்ணு. பி ஆர் வழங்கும் ரொக்க பரிசு. அம்மன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை உதயமணிகம் வளவை அமரக்குரிசு மருது மாடுதான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கார்த்திக் வீரர் சார்பாக வழக்கறிஞர் சஞ்சீவ் மாடு பழனி. வழக்கறிஞர் சஞ்சீவ் மாடு பழனிப்பா. கட்டுக்கடங்காத கூட்டத்தில் தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திகருடைய மாபெரும் Jallikattu சிறப்பா போயிட்டு இருக்கு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திகருடைய மாபெரும் Jallikattu சிறப்பா தரமா போயிட்டு இருக்கு.
டாக்டர் ஜி ஆர் கார்த்தி வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு ஜி ஆர் கார்த்தி சிறப்பாக ரொக்க பரிசு ஒண்ணு. கோயில் கலப்பா மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டாப்பா. நாடு ஆ காலாப்பூர் கொற்றவை நாச்சியார் காரிப்பான். ஆ காலாப்பூர் கொற்றவை நாச்சியார் காரி மாடு வெற்றி பெற்றதுப்பான். வெள்ளித்தேவன்பட்டி பிரபா நினைவாக செந்திலம்பலம் மாடு வெற்றி பெற்றது. தயாநிதி மாடு அழகுமலையான் தயாநிதி மாடுப்பான். அழகுமலையான் தயாநிதி மாடு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் தளபதி தயாநிதி மாடு அழகுமலையான் மாடுப்பான். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. மாடு வெற்றி பெற்றது. காவல்துறை ஆய்வாளர் சரண்யா கார்த்திகா சிறப்பாக அலங்காநல்லூர் ஒத்த வீடு செல்வம் மும்பலம் மாடுப்பான். அலங்காநல்லூர் ஒத்த வீடு செல்வம் மூலம் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு, ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒண்ணு. ஒரு திண்டுக்கல் மாவட்டம் ஐயனார் Jallikattu பிரிவை முளையூர் சரவணன் மாடுப்பான். ஐயனார் Jallikattu பிரிவை முளையூர் சரவணன் மாடு. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Chennai Vellayan cruise Sathira Vellalapatti Vazhagurunath Angaleswari கோயில் மாடுப்பான். புரிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும் மாட்டோட ஓனர் ஒதுக்க தம்பி. ஏ தம்பி, மாட்டோட ஓனர் ஒதுக்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட அந்த பதினஞ்சு பேர் வெற்றி பெற்றது. ஒரு அண்டாப்பா. ஜி ஆர் கார்த்தி சார். திண்டுக்கல் சந்தோஷ் மாடு மருது. ஜி ஆர் கார்த்தி சார்பாக ரொக்க பரிசு ஒண்ணு. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. ஏய் அந்த பச்சை கலர் பண்ணிய விழா கமிட்டி தம்பி, அவனுக்கு புரியும். வெளில போறோம். பச்சை கலர் பண்ணி வெளியில போங்க. மாடு அருமையான மாடு. திண்டுக்கல் சந்தோஷ் மாடு மருது வெற்றி பெற்றிருக்கும். சிவகங்கை சீமை கட்டணம்.
விட்டுற விட்டுற நல்லா புடி. பச்சை கலர் பண்ணிலாம் வெளியில போ. வீரருக்கு விட்டார், வீரருக்கு பரிசு கொடுக்குற வீரருக்கு ஒரு அண்டாப்பா. பதினஞ்சு பி மேட்டுப்படி ஜி எம் உதயா சிலம்பு பிரதேசம் எடுப்பான்.
மாடா இருக்காதீங்க கமிட்டி. மாடை ஒரு நிமிஷம் பாட்டு, ஒரு நிமிஷம் மாடை ஒரு நிமிஷம் இல்ல பூரா இங்கதான் இருக்கு.
மாடு ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, மாடு ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
அந்த சைட்ல பேரியர்ல எல்லாம் அடிச்சு வரட்டும். எல்லாருமே அந்த கேமராமேன் எல்லாம் அந்த கேலரி போக சொல்லுங்க. தனித்தனியா உட்கார வேண்டாம், அவன் என்னடா பிரச்சனை வருது. அறுக்காதீங்க, மாடை அறுத்த அறுத்து விடாதீங்க. உள்ள போலீஸ் இருக்காங்க.
இந்த கோட்டாட்சியர் இந்த Jallikattu விழாவில் அரங்கமே கலகடு. நல்ல சத்தமா கைத்தறி உற்சாகப்படுத்த தெரிவிக்க விடலாமா? ஜி ஆர் கார்த்தி சார்பில் நடக்கக்கூடிய இந்த மாபெரும் Jallikattu தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேருடைய டாக்டர் நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக அரங்கமே நிறைஞ்சிருக்கு. பிரம்மாண்டமான கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களோடு இந்த விழா அரங்கமே அதிர்ந்துகிட்டு இருக்கு. பிரம்மாண்டமான முறையில பரிசுகளை மல்லி போட்டுட்டு இருக்காங்க.
கமிட்டி லேட் பண்ணாங்க, வேகமா மாடை வெளியேற்றுங்க.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்களுடைய பல நாள் கனவு இன்று நிறைவேறி இருக்கிறது.
மாடை வேகமா வெளியேற்றுப்பா. டாடா சைக்கிள் வாங்க.
முயற்சிக்க வேண்டாம். இந்த பேஜுக்கு கடைசி பத்து நிமிடம். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இளைஞர் பரிசு ஒன்று, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று.
வண்டி இந்த எல்லாம் கொண்டு விட்ட போட்டு எல்லாத்தையும் சேஸ் பண்ணுங்க முதல்ல.
அவனே அவரும் பிபிஎம் அஜய் மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ரொக்க பரிசு. சேலம் மாவட்டம் பழனியபுரம் பழனிவேல் மாடுப்பான். சேலம் மாவட்டம் பழனியபுரம் பழனிவேல் மாடு. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பழனியாபுரம் பழனிவேல் மாடுப்பான். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையிலே அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் பிரபு சார்பாக பீடி கண்ணன் மாடுப்பான். பீடி கண்ணன் மாடு, ஆக்கோலி பீடி கண்ணன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிபிஎம் வினோத் பிரபு சார்பாக அவனியாபுரம் ஐபி பவர் மாடுப்பான். திடியன் அவனியாபுரம் ஐபி பவர் மாடு. ஏ கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ரொக்க பரிசு ஒன்று. திருச்சி நல்லாண்டவர் கோயில் மாடுப்பான். அவனியாபுரம் பாண்டிபுரம் சார்பாக திருச்சி நல்லாண்டவர் கோயில் மாடு. திருச்சி நல்லாண்டவர் கோயில் மாடுப்பான். திருச்சி நல்லாண்டவர் கோயில் ஒருத்தர் மட்டும். ஒரு அண்டாப்பா டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தனபால் மாடுப்பான். இப்ப நூத்தி நாற்பத்தி எட்டு யாரு வெளில போப்பா. நூத்தி நாற்பத்தி எட்டு யாரு? நூத்தி நாற்பத்தி எட்டு குண்டு தம்பி.
கடைசி ரெண்டு மாடு இந்த பேச்சுக்கு, கடைசி ரெண்டு மாடு இந்த பேச்சுக்கு. மாடு வெட்டிப்பட்டு ரொக்க பரிசு தம்பி கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வரணும்.
ஏய் இந்த கே
கேட்ட மாடு. அண்ணே யார் மாடுனே?
போலீஸ் யாருமே இல்லையாங்கண்ணே?
அண்ணே யார் மாடுனே?
கேட்ட மூடுப்பா முதல்ல.
யார் மாடுப்பா? இந்த பேச்சுக்கு தான் கடைசி மாடு. இந்த பேச்சுக்கு தான் கடைசி மாடு. அப்படியே நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.